ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இன்றைக்கி ப்ரமோ ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது வரவே இல்லை. ஒரே ஒரு ஆஃப்டர்நூன் ப்ரமோ மட்டும் கொடுத்துருக்காங்க. கீழே கமெண்ட் செக்ஷனில் ஆல் சீரியல் ப்ரமோ மே காணோம் அப்படின்ட்டு எல்லாரும் கேட்டுட்டு இருக்காங்க. குறிப்பாக டைம் சேஞ்ச் இது ரிலேட்டடாக ஒரு நியூ ப்ரமோ வரும் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் சீரியலோட ப்ரமோ வரும்னு நினைக்கிறேன். ஸோ என்னன்னு தெரில. ஒருவேளை பிக் பாஸ்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு இந்த டைம் சேஞ்சை ப்ரமோ பற்றி பேசலாமா, அதாவது ஈவினிங் மேலே கொடுக்கலாம்னு நினைக்கிறாங்களா, இல்லை இந்த டைம் சேஞ்ச் ப்ரமோவை மெல்ல மெல்ல நமக்கு ஆறுதல் படுத்திட்டு ப்ரமோ கொடுப்பாங்களா அப்படிங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா டைம் சேஞ்ச் அப்படிங்கும்போது ஒரு சீரியல் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அந்த ஃபேன்ஸு ஒரு சீரியல் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கலாம். கொஞ்சம் பார்த்து தான் பக்குவமாக பண்ணணும் அப்படின்ட்டு நினைக்கிறாங்கன்னு என்னுடைய சின்ன கெஸ்ஸு. இருந்தாலும் எடிட்டிங் அதுக்கான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இப்போ ஒரு குறிப்பாக சொல்கிறேன், எம்என்க்குலாம் வந்து வளகாப்பு ரிலேட்டடான ப்ரமோ தான். ஷூட்லாம் எப்போவே எடுத்துட்டாங்க, ரைட்டு தானே? ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அது மட்டும் இல்லை, கம்ருதீனும் பிக் பாஸ் போகிறாங்க அப்படிங்கிறனால ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது, ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டும். ஸோ ப்ரமோ வராதுக்கு காரணம் டைம் சேஞ்ச் ரிலேட்டடான அந்த வாசகம் ப்ரமோவில் வரணும். ஸோ அதனால் ஒரு டிலே எடுத்திருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு சின்ன கருத்து. ஏன்னா அவங்களாம் ஒரு டிஸ்கஷன், இன்னும் டிஸ்கஷனில் கூட இருக்கலாம், பண்ணிக்கலாமா இப்படி பண்ணிக்கலாமான்ட்டு ஒவ்வொரு ப்ரொடக்ஷனுக்கும் ஒவ்வொரு சீரியலில் இருக்க எல்லாத்துக்குமே, அதாவது மெயினில் இருக்க பர்சன்ஸ் எல்லாமே ஒரு சமாதானப்படுத்தி தான் இந்த ப்ரமோ ரிலீஸ் பண்ணுவாங்க. அதனால் ஒரு லேட்டாக இருக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். எதுவாக இருந்தாலும் நடந்துடுச்சு எல்லாமே, அதனால் அக்செப்ட் பண்ணிப்போம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.